அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, தொடர்ந்து நம்ம வந்து சீமானை பற்றி சீமானுடைய கருத்துக்கள், அதாவது இந்த சமூகத்திற்கு எதிரான மாற்று கருத்துக்களை, அதாவது சீமானுடைய அவதூறு பேச்சுக்களையும் தொடர்ந்து இந்த சமூகங்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில பேசுறதை வந்து நம்ம எடுத்து சுட்டி காட்டி தொடர்ந்து பேசி வந்துகிட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய வந்து தற்கூரி தம்பிகள் வந்து நம்மளை வந்து எப்படி எப்படி திட்டுவாங்க. அதை பத்திலாம் நம்ம கவலைப்படாம அடுத்த தலைமுறைக்கு சீமான் வந்து ஒரு பிராடு, ஒரு தற்கூரிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து சீமான் பாட்டில் பாத்தீங்கன்னாக்க ஏதோ வாய்க்கு வந்ததை வந்து மேடையில பேசிட்டு போயிடுறது. அது வந்து எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், மக்களிடையே எவ்வளோ பெரிய ஒரு பிற பிளவை ஏற்படுத்தும், இரு சமூகங்களிடையே வந்து எவ்வளவு பெரிய பிளவை ஏற்படுத்தும்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த வந்து ஒரு இனம் வந்து ஒரு சமூகம் வந்து நம்முடைய தமிழ் சமூகம். அது வந்து சாதி ரீதியாக பிளவுபடுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் இன்னும் வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பின்தங்கி தான் இருக்கின்றாங்க. இப்போதான் ஏதோ ஒரு சமூக நீதி ச மாற்றங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த சமூகம் வந்து மேல வந்துகிட்டு இருக்கு. இரு மக் சமூகங்களிடையே வந்து ஒரு பிளவை ஏற்படுத்துற அளவுக்கு சீமா வந்து தொடர்ந்து பேசி வந்துகிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே எதிர்மறையான கருத்தா தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு காணொலி பார்த்தேன், அதுல வந்து சீமான் வந்து அருந்ததிய மக்களுக்கு வந்து பழனியில வந்து ஒரு மகளிர் கல்லூரியில வேலை வாய்ப்பு சம்பந்தமா வந்து ஒரு பேப்பரை கையில வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்துல ஒரு இளைஞர்கள் மத்தியில வரும் சமூக வரும் தலைமுறை மத்தியில வந்து எந்த மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை கொஞ்சம் கூட யோசிக்காம அருந்ததிய மக்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து கொச்சப்படுத்துற மாதிரி அருந்ததிய மக்களை வந்து தொடர்ந்து கொச்சைப்படுத்துற மாதிரியே பேசிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னாக்க அந்த மகளிர் கல்லூரியில வேலை வாய்ப்பு சம்பந்தமா வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு தினசரி நாளிதழ்ல. அதை வச்சுதான் அவர் பேசுறாரு. என்னன்னாக்க அதுல வந்து உதவியாளர் வேலைக்கு வந்து அருந்ததிய மக்கள் ஒரு மூன்று பேரு நான்கு பேருன்னு எடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இங்க பாருப்பா, இதுல வந்து இந்த அஞ்சு வேலை இருக்குப்பா, இதுல வந்து நம்ம ஆளுகளுக்கு ஒண்ணுதான்ப்பா அப்படின்னா இப்ப அருந்ததிய மக்கள் யாரு? அதாவது அந்த காணொலியை நீங்களே பாருங்க.
அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா. இந்த பாருப்பா வேலை வாய்ப்புப்பா. எப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா, அருந்ததிப்பா. அடுத்து பாருப்பா, ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர்ப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா. எப்ப இங்க பாருப்பா, இங்க பாரு, ஒரே ஒரு இடம் தான்ப்பா இதுல ஆதி தமிழர், அது ஆதி திராவிடர் எசிப்பா. பறையருக்கு எனக்கு ஒரு இடம்ப்பா, நாலு இடம் அருந்ததி இருக்குப்பா. பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன், மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு போக இந்த பாருப்பா, அடுத்து வாப்பா, இங்க பாருப்பா. எப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா, ஒரு பிசிப்பா கெமிஸ்ட்ரி, ஒரு சுவாலஜிப்பா எஸ்சி அருந்ததியர்ப்பா, ஒரு பயாலஜிப்பா பிசிப்பா பேக்வேர்டுப்பா. அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ்சி அருந்ததியர்ப்பா, பிசிக்ஸ் எஸ்சி அருந்ததியர்ப்பா, அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருந்ததியர்ப்பா. தம்பி
இதுதான் அந்த காணொளி. எப்பா நீ என்னப்பா, நீ வந்து உன்னை என்னமோ நினைச்சப்பா, நீ மெண்டலா இருக்கியப்பா, நீ சரியான பைத்தியமா இருக்கியப்பா. ஏப்பா ஏப்பா சீமா, நீ இவ்வளவு பெரிய பைத்தியம் எங்களுக்கு தெரியாதப்பா. உன்னை கூட ஏதோ வந்து நீ வந்து சமூக போராளி, சமூக சீர்திருத்த போராளி, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு பெருசா ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்னு பார்த்தோமேப்பா. நீ என்னப்பா ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாவே இருக்கணும், தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களாவே இருக்கணும், சிறுபான்மை மக்கள் சிறுபான்மை மக்களாவே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியப்பா. ஏப்பா நீ பைத்தியமாப்பா, இது தெரியாம எங்களுக்கு போச்சேப்பா. அதாவதுங்க, ஆயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எந்த ஒரு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் முன்னேற்றம் இல்லாம பின்தங்கி தான் இருக்காங்க. அது வந்து என்னன்னாக்கா இந்த சமூக நீதி ஆட்சிகள், அதாவது திராவிட ஆட்சிகள் பொறுப்பேற்ற பின்புதான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா இடஒதுக்கீடு வாங்கி கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னாக்க இப்ப பேசுற சீமான் வந்து எப்ப அருந்ததிகளுக்கு உதவியாளர், ஒரு மகளிர் கல்லூரியில உதவியாளர் வேலைக்கு வந்து அருந்ததிய மக்கள் வந்துட்டாங்கிற பதஷ்டத்தை வந்து காண முடியுதுனாக்க, மத்திய அரசு வேலை வாய்ப்புகள்ல மத்திய அரசுடைய அமைச்சர்களுக்கான தனி செயலாளர்கள்ல இருக்கிற எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் தான். ஒரு சிலர் மட்டும்தான் வந்து வேற சமூகத்துல இருக்காங்களே தவிர ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து பார்ப்பனர்கள். நீதிமன்ற பணிகள்ல பாத்தீங்கன்னாக்க உயர்ந்த பதவிகள் நீதிபதிகளா இருக்கிறது எல்லாமே பார்ப்பனர்கள். முக்கியமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா வேலைகள்லுமே வந்து பார்ப்பனர்கள் அதிகமா இருக்காங்க. ஏப்பா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாப்பா? ஏப்பா எல்லாம் பார்ப்பனர்களா இருக்காங்களேப்பா, ஏப்பா தாழ்த்தப்பட்ட சமூகங்கள்ல வரல அப்படின்னு கேட்க மாட்டியாப்பா நீ? அதெல்லாம் கேட்காம காலங்காலமா ஒடுக்கப்பட்டு இருந்த மக்கள் வந்து ஏதோ ஒரு இப்போ வந்த, அதாவது அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுலையும் உள்ஒதுக்கீடாக வந்து ஒரு மூணு சதவீதம், அது வந்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து கலைஞர் ஆட்சியில வந்து தரப்பட்டது. என்ன காரணம் பாத்தீங்கன்னாக்க, அதாவது ஐந்து சதவீத மக்கள் தொகை கொண்ட பார்ப்பனர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. ஆனா பதினெட்டு சதவீதம் வாழுகின்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து எழுவத்தி இரண்டு சாதிகள் இருக்காங்க. அந்த பட்டியலின மக்கள் வந்து எழுவத்தி ரெண்டு சாதியில எழுவத்தி ரெண்டாவதா தான் வந்து இந்த அருந்ததிய மக்கள், அதாவது சக்கிலியர்கள் என்று இருக்குது அந்த பட்டியலின மக்கள்ல. அதுல வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு போக இந்த அருந்ததிய மக்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை, எந்த ஒரு கல்வி முன்ன முன்னுரிமை கிடைக்க மாட்டேங்குதுன்றதுக்காக இவங்க வந்து தொடர்ந்து அரசை வந்து வலியுறுத்தி வந்தாங்க. இடஒதுக்கீடு வேணும், தனி இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து இதில் தனி இடஒதுக்கீடு வந்து தாழ்த்தப்பட்ட ஏற்கனவே பதினெட்டு சதவீதம் இருக்கனால இவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு தர முடியாது என்ற காரணத்தால அவங்க என்ன பண்ணுது, மாநில அரசு, அப்போதைய கலைஞர் அரசு சமூக நீதி அரசு வந்து இவங்களுக்கு அருந்ததி மக்களுக்காக அந்த பதினெட்டு சதவீதத்துல இருந்து உள் ஒதுக்கீடாக ஒரு மூணு சதவீதத்தை வந்து கலைஞர் ஒதுக்குனது. அதையும் எதிர்த்து வந்து வழக்கு போட்டாங்க உச்ச நீதிமன்றத்துல. அது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் தீர்ப்பே வந்துச்சு, இந்த இடஒதுக்கீடு செல்லுன்னு. அந்த அடிப்படையில தற்போது வந்து அவங்க கல்வியாலையும் வேலை வாய்ப்புலையும் கொஞ்சம் முன்னுக்கு வராங்க. ஏப்பா அந்த அருந்ததிய மக்கள் வந்து சக்கிலியர்கள் வந்து செருப்பு தைக்கிறவங்க செருப்பு தைச்சுக்கிட்டே தான் இருக்கணுமா? ஏப்பா அந்த துப்புரவு வேலை பாக்குறவங்க துப்புரவு வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? உனக்கு ஏப்பா இவ்வளவு காண்டாகுது அந்த மக்கள் வந்து முன்னேறுறது? அதாவது அருந்ததிய மக்கள் வந்து நீ வந்து என்ன சொல்ற, அருந்ததிய மக்கள் தெலுங்கர்கள் வந்தேரிகள் என்ற, அதாவது சங்க இலக்கியங்கள்லயே வந்து பல ஆதாரங்கள் இருக்கு. சக்கிலியர் என்ற வார்த்தை வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு, அதாவது எப்படி பதிமூணாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே வந்து சக்கிலியர்கள் என்ற ஒரு இனம் வந்து பூர்வக்குடி மக்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அதாவது சக்கிலியர்கள்ல வந்து மொத்தம் வந்து ஆறு இனக்குழுக்களா இருக்காங்க. அவங்க இதுலயே உள்பிரிவுகள் இருக்கு, ஆறு பிரிவுகள் இருக்கு. அதுல மூன்று பிரிவு வந்து தமிழோடைய பூர்வக்குடி மக்கள். ஏன் அவங்க வந்து சரி எந்த இதா இருக்கட்டுமே, உனக்கு அவங்க முன்னுக்கு வர்றதுல உனக்கு என்ன வந்து அவ்வளவு வைத்திருச்ச? அதாவது இது வந்து என்னன்னாக்க இது ஆரியத்தோடைய வெளிப்பாடு, இது ஆரிய கைக்கூலிகளோட வெளிப்பாடு தான் வந்து சீமானோட இந்த பேச்சு. இது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது, ரொம்ப ரொம்ப அருவுக்கு அருவருக்கத்தக்கது. இவ்வளவு கேவலமா இவ்வளவு கொச்சையா அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வந்து பேசுறது கீழ்த்தரமா இல்லையா? இதுல வந்து மேடைக்கு மேடை பேசிக்கிற நான் வந்து சாதியற்ற தமிழ் சமூகத்தை உருவாக்க போறேன்னு, நீ எதுக்கு அப்புறம் என்ன கூந்தலுக்கு வந்து நீ மேடையில வந்துகிட்டு சாதி ரீதியா பேசுற? போற இடம்லாம் நீ சாதி ரீதியா தான் பேசிக்கிட்டு இருக்க, சாதிய பிரிவினையை தான் ஏற்படுத்துற. சமீபத்துல வந்து ஒரு இஸ்லாமிய மக்களை வந்து ரொம்ப கொச்சையா பேசுனதுக்கான தான் வந்து கன்னியாகுமரி உன்னை அடிச்சு விரட்டினாங்க. அங்கிட்டு தென் மாவட்டங்கள்ல போய் வந்து அந்த இரு சமூகங்களுடைய தேவர் சமூகத்திலையும் பள்ளர் சமூகத்திலையும் வந்து பிரிவினை ஏற்படுத்துற. நீ போற இடத்துல எல்லாம் வந்து ஒரு இரு பிரிவினரோட எந்த சமுதாயம் வந்து மெஜாரிட்டி அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்குள்ள வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சமூக பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி தான் பேசிட்டு வந்துகிட்டு இருக்க. ஏன் அருந்ததி மக்கள் உனக்கு முன்னுக்கு வர்றது உனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்குன்னு காரணம்னா, அதாவது எப்படி அவங்க வந்து இந்த மூணு சதவீத உள் ஒதுக்கீடுல வந்து வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் பார்ப்பனர்களுக்கு ஈக்குவலா வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து இந்த எச்சைகளோட வேலை. இது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா அருவருக்கத்தக்க அந்த பேச்சு. இது மாதிரி தொடர்ந்து சீமான் வந்து வரும் தலைமுறை இளைஞர்கள் மத்தியில பொதுமக்கள் மத்தியில பேசுறது, மக்களை வந்து எப்படின்னாக்க ஒரு தலைவர் பேசுறாரு அப்படின்னு அதை எடுத்துருவாங்க, மக்கள் வந்து அதை வந்து பின்புலத்தை யோசிக்க மாட்டாங்க. அதாவது அருந்ததிய மக்கள் வந்து தமிழுடைய பூர்வக்குடி மக்கள், அதாவது அவங்களுடைய மூணு பிரிவுகள் இருக்கு. அதுல வந்து மூணு மூணு பிரிவுமே நம்ம தமிழ் தமிழ் பூர்வக்குடி மக்கள். சங்க இலக்கியங்களை எடுத்து பாருங்க, வரலாற்றை எடுத்து பாருங்க, அருந்ததி மக்களுடைய வரலாற்றை எடுத்து படிங்க. இங்க வந்து எல்லாருமே வந்தேரிகள் கிடையாது. வந்தேரிகளா இருந்தாலும் முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த சமூகம் வந்து அவங்க வந்து தாய்மொழி தமிழை ஏற்றுக்கொண்டு தமிழ தமிழர்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கறது உனக்கு ஏன் அந்த, அதுவும் மூணு சதவீதம் உதவியாளர் பணிகள்லையும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. அது உனக்கு ஏப்பா எரியுது? ஏப்பா இந்த அளவுக்கு எரியுதுனாக்க வந்து ஆரியத்தோடைய அந்த பதஷ்டத்தை வந்து உங்க கண்ணுல காட்ட முடியுது. இது மாதிரி சீமான் வந்து தொடர்ந்து வன்மத்தை கக்குற மாதிரி பேசிட்டு வர்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லா இடத்துலயும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. எங்கேயாச்சும் செருப்பு கழட்டி அடிச்சிட போறாங்க சீமான். கொஞ்சம் வாயை வந்து அடக்கி இரு சமூகங்களிடையே எந்த ஒரு சாதியா இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பூர்வக்குடி தமிழ் மக்கள்கிட்ட வந்து இது மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு தெரியாதீங்க என்பதுதான் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.